உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையிலிருந்து சென்னைக்கு கிருஷ்ணா நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. வினாடிக்கு 1600 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் படிப்படியாக 2000 கன அடியாக உயர்த்தப்படும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த தகவல் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள கண்டலேறு அணையிலிருந்து கிருஷ்ணா நதி நீரானது வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து சென்னைக்கு குடிநீர் பயன்பாட்டிற்காக திறந்து விடுவது வழக்கம். அதே வேளையில் வந்து இன்று வந்து சென்னைக்கு வந்து 1600 கன அடி வீதம் என்று வந்து வெங்கடகிரி எம்எல்ஏ தலைமையில் வந்து இன்று பூஜைகள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு 1600 கன அடி திறக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த தண்ணீரானது 2000 அடி கன அடி வீதம் வந்து 2 நாட்களுக்குள் வந்து திறந்து விடப்படும் என அப்போது அந்த அங்கு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த எம்எல்ஏ ராமகிருஷ்ணா தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக சென்னைக்கு அனுப்பப்படும் நீரிலிருந்து இந்த வருடத்திற்கான முழுமையான நீரும் இந்த வருடத்திற்குள்ளாகவே மொத்தமும் இந்த மாதத்தில் அனுப்பப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.